ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க பிஜிடிஆர்பிக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து உங்களுக்கு நான் வந்து முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஓல்டு எடிஷன் புக்கு முடிச்சு கொடுத்துட்டேன். இப்போ நம்ம நியூ எடிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டாபிக் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமான டாபிக் இந்த பன்முக கலைஞர் அப்படின்ற டாபிக் தாங்க. ஸோ கண்டிப்பா இதுல இருந்து ஒன் மார்க்ல ஒரு கொஸ்டினும் டூ மார்க்ல ஒரு கொஸ்டினும். ஸோ உங்களுக்கு தெரியும் இல்லையா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல டூ மார்க் ஒன் மார்க் கலந்தா வந்து கேட்பாங்க. ஸோ ஒன் மார்க் ஒரு கொஸ்டினும் டூ மார்க் ஒரு கொஸ்டின் வரதுக்கான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சு அதிகமாகவே இருக்குங்க. ஓகேங்களா? இருந்தாலும் ஒரு கொஸ்டின் எப்படி இருந்தாலும் ஒன்றுல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நம்ம விட்டுறக்கூடாது. அதனால நம்ம என்ன பண்ண போறோம், இதை நம்ம இப்போ உங்களுக்கு வந்து பண்ணி கொடுக்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு அதில் ஒரு டென் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ எக்ஸாம் வந்து எக்ஸாம் பற்றி நான் பேச விரும்பலை, அதை பேசினா கான்ட்ரவர்சி கிரியேட் ஆகுது. ஸோ நான் என்னோட கடமை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் கவர் பண்ணி கொடுக்க வேண்டியது, அதை நான் கவர் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் நல்லா படிங்க. ஓகேங்களா? சரிங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம க பன்முக கலைஞர் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான ஒரு லெசன். ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர் யார்? ஸோ இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர் யார்? சூப்பர். இதுக்கான ஆன்சர் நீங்க உடனே எடுத்துட்டு இருப்பீங்க. ஏன்னா நம்ம பன்முக கலைஞர் அப்படின்ற படத்தை முதல்ல சொல்லிட்டோம். அப்ப கலைஞர் கருணாநிதி ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஏன்னா ஸோ இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா மு கருணாநிதி அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஆனா இவருக்கு கலைஞர் அப்படின்ற பட்டப்பெயர் கொடுக்கப்பட்டதால அந்த கருணாநிதின்ற பெயர் மறைக்கப்பட்டு கலைஞர் அப்படின்ற பெயரை வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒரு பெயரா வந்து நிலைச்சிருக்கும். அதனால இவரோட இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்க அளவுக்கு வாழ்ந்து காட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்கள். அடுத்த ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ இதுல ஒரு நாலு கூற்று கொடுத்துருப்பேன். ஸோ ஏன் இவ்வளவு கொடுத்தீங்க சார் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஸோ சீக்கிரமா அந்த கவர் பண்ணணும் அப்படின்றதால நாலு கூற்று கொடுத்துருப்பேன். ஏன்னா எந்த கூற்று நம்ம விட்டுற முடியாது, எல்லா கூற்றுமே இம்பார்ட்டன்ட் தான். ஸோ கூற்று ஒன்று பாருங்க. பழமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர். ஸோ ப பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர். ஓகேங்களா? அடுத்து படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர். ஸோ படித்தவரை கவரக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட எழுத்தாளர். தொட்டது துலங்கும், தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர். சோ துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர். முத்தமிழிலும் வல்ல வித்தகர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர் என்பனவெல்லாம் யாரை பற்றி யார் கூறியது? அப்ப பாருங்க, இது நாலுமே வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களை பற்றி சொன்னது தாங்க. சோ இது தனியா ஒரு வாசகம் கொடுத்துட்டு யாருன்னு கூட கேட்டலாம். முத்தமிழ் வல்ல வித்தகர் யார் அப்படின்னு கேட்டலாம். தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர் யார் அப்படின்னு கேட்டலாம். படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர் யார் அப்படின்னு கேட்டலாம். பழுமரக்கனிகளை பயன் கொள்ளும் பேச்சாளர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம் கேட்டலாம். ஓகேங்களா? சோ அதே போல இதை யார் சொன்னான்னு கேட்கலாம். ஓகேங்களா? சோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞரை பற்றி யார் சொல்லியிருப்பாருங்க? பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. என்னென்ன சொல்லியிருக்காரு பாருங்க. பழுமர கனிகளை பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், தொட்டது துலங்க துறைதோறும் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர். இதெல்லாம் வந்து கலைஞரை பற்றி அன்பழகன் பா போற்றி பாடிய அந்த வரிகள் தான். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரொம்ப முக்கியம். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர் யார்? கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர் யார்? ஸோ இவங்க எல்லாருமே கலைத்துறையாக கூட தொடர்புடையவங்க தான். அதனால ஆப்ஷன் வச்சா நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்க. டைரக்டா யாரை தான் எடுக்கணும்? ஸோ கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்களை தான் நம்ம வந்து எடுக்கணும். ஸோ கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலைத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வசனம் எழுதியிருப்பாரு, பாடல் எழுதியிருப்பாரு, நிறைய கவிதைகள் எழுதியிருப்பாரு, நிறைய மிகப்பெரிய முழு ஒரு படத்துக்கு முழு வசனத்தையும் எழுதி கொடுத்திருப்பாரு. ஸோ அந்த பராசக்தின்ற பட வசனங்கள்லாம் வந்து பார்த்தா இன்னொருல வந்து பேசுபொருளா இருக்கக்கூடியதா இருக்கும். அப்ப கலைத்துறையில வந்து அந்த வாகை சூடிய பேச்சாளர் அப்படின்னு வந்து யாருன்னா, படைப்பாளர் யாருன்னா அது கலைஞர் கருணாநிதி அவர்கள் தான். இதையும் யார் சொல்லியிருப்பாரு? ஸோ பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் தான் வந்து சொல்லியிருப்பாரு. அடுத்து செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம்முயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் என கலைஞரை புகழ்ந்தவர் யார்? பாருங்க, செந்தமிழுக்கு ஒரு தீமை வந்துருச்சு அப்படின்னா தன்னோட உயிரையும் தந்திர துணியக்கூடிய ஒரு தியாக திருவுருவம் என கலைஞரை புகழ்ந்தவர் யார் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. சோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்னா யாருங்க? பேராசிரியர் அன்பழகனார். பி தாங்க இதுக்கான ஆன்சர். சோ ஏன்னா செந்தமிழுக்கு ஒரு தீமை வருது அப்படின்னா தன்னோட உயிரை கூட கொடுத்து செந்தமிழை காக்கக்கூடிய அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு தியாக திருவுருவமா இருந்தவர் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் புகழ்ந்திருப்பாரு? பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் தான் வந்து பிறந்திருப்பாரு. ஏன்னா அவரு இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவு வந்து ரோல் பிளே பண்ணியிருப்பாருங்க. அதே போல இந்த நம்மளுக்கு செந்தமிழ் மாநாடு இதெல்லாமே வந்து நடத்தக்கூடியது வந்து கலைஞர் நடத்திருப்பார். அந்த செந்தமிழ் மேல அதிகமான ஈடுபாடு வந்து கொண்டவர். ஓகேங்களா? அடுத்த ஐந்தாவது கேள்வி, தாம் எழுதிய டேஷ் என்னும் புதினத்தில் குழந்தை உள்ளத்துடன் பதிவு செய்துள்ளார். பாருங்க, இவர் வந்து அந்த குழந்தை உள்ளத்தை பத்தி ஒரு புதின ஒரு புதினம் வந்து எழுதியிருப்பாரு. அந்த புதினத்துல இவரே அந்த குழந்தை உள்ளத்தோட வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, அந்த பதிவை வந்து பண்ணியிருப்பாரு. அது எந்த புதினம் அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? சூப்பர், புதையல். டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இது எல்லாமே கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய அந்த நூல்கள் தான். மலைக்கள்ளன், குறவஞ்சி, அபிமன்யு அப்படின்றது எல்லாமே அவருடைய நூல்கள் தான். ஆனா இதுல குழந்தை உள்ளத்தோட எதில் எழுதியிருக்காருன்னு கேட்டாங்கன்னா புதையல் அப்படின்ற புதினத்தில் தான் வந்து என்ன பண்ணியிருக்காருங்க, எழுதியிருக்காரு. அப்ப டி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து, இசை முகூர்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமும் உள்ள மாவட்டம் எது? இசை முகூர்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமும் உள்ள மாவட்டம் எது? சூப்பர், எதுங்க? திருவாரூர் மாவட்டம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சோ திருவாரூர் மாவட்டம் தான் வந்து பாத்தீங்கன்னா இசை முகூர்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமும் உள்ள ஒரு மாவட்டம் ஆகும். ஓகேங்களா? அடுத்து, கூற்றை கவனி. ஓகேங்களா? ஸோ பாருங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயாவுடைய கூற்றுகள் தான். ஸோ நான்கு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் கூற்று பார்க்கலாம் பாருங்க. திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில் பிறந்தார். ஆமாங்க, திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருக்குவளை அப்படின்ற ஊர்ல தான் வந்து பிறந்திருப்பாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் பிறந்தார். ஓகேங்களா? ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் பிறந்தார். ஆமாங்க, இதுவும் கரெக்ட் தான். இவருடைய பெற்றோர் முத்துவேல் அஞ்சுகம். ஆமாங்க, முத்துவேல் ஐயா அப்புறம் அஞ்சுகம் அம்மையார், இவங்க தான் வந்து கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெற்றோர்கள் ஆவர். ஆமாங்க, நீங்க நீங்க பாத்துக்கலாம், நம்ம ஸ்டாலின் கூட வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க. ஸோ நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணியிருப்பாரு, பொறுப்பு ஏத்துக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லி வந்து பொறுப்பேற்றுன்னு இருப்பாரு. ஓகேங்களா? அப்ப அந்த முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அப்படின்றத கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய பெற்றோர்கள் பெயர். அடுத்து நான்காவது மகனாக பிறந்தார். தவறுங்க, இதுதான் வந்து இந்த கூற்றுங்க தவறா இருக்கு. ஏன்னா அஞ்சுகம் அம்மையாருக்கும் முத்துவேல் ஐயா அவர்களுக்கும் மூன்றாவது மகனாதான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்திருப்பாரு. அப்ப நான்காவது கூற்றுங்க தவறு அப்படின்றதுனால ஒன்னு ரெண்டு மூணு சரி, ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். அப்போ மூன்றாவது மகனாக பிறந்தார் அப்படின்னு வந்து வந்திருக்கணும். திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில பிறக்கிறாரு. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் ஜூன் திங்கள் மூன்றாம் நாள்ல பிறக்கிறாரு. முத்துவேல் அஞ்சுகம் அப்படின்றது அவருடைய பெற்றோர்கள் பெயர். இவருடைய மூன்றாவது மகனா பிறக்கிறாரு. ஓகே, அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பில் முதல் அமைச்சரா முதலமைச்சராக இருந்தவர் யார்? சோ நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல முதலமைச்சராக இருந்தவர் யார்? ஓகேங்களா? சோ பாருங்க, நைன்டீன் டுவெண்ட்டிலே வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்கும். அந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சிருவாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அறுபத்தி மூணு இடங்கள்ல நீதி கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பாங்க. ஓகேங்களா? அப்படி யார் முதல்ல ஆட்சி அமைக்கிறார் அப்படின்னா சுப்பாராயலு தான் வந்து ஆட்சி அமைப்பாரு. அப்ப நீதி கட்சியோட முதல் ஆட்சி முதல் முதலமைச்சர் யாருன்னு கேட்டீங்கன்னா சுப்பாராயலு வந்து ஆட்சி அமைச்சிருப்பாரு. ஓகேங்களா? ஆனா அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு இந்த ஒரு வருஷம் தான் வந்து இவர் இருந்திருப்பாரு. Nineteen twenty one to twenty six வரல யார் இருப்பாருன்னா இந்த பனகல் அரசர் தான் வந்து இருந்திருப்பாரு. ஓகேங்களா? சோ அப்போ இங்க எந்த இயர் கொடுக்கப்பட்டிருக்கு? நைன்டீன் டுவெண்ட்டி ஒன் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப யாருங்க ஆன்சர்? பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். சோ பனகல் அரசர் தான் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரல இருந்திருப்பாரு. டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருந்து தேர்ட்டி வரல யார் இருப்பாரு? சுப்பாராயன் வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? ஏன்னா நீதி கட்சி வந்து பெரும்பான்மையை இழந்துட்டு இருக்கும். அப்போ சுயராஜ்ய கட்சியோட அந்த ஆதரவோட சுயேட்சை வேட்பாளரான ஏ சுப்பாராயன் வந்து அப்ப அமைச்சரவை ஏற்றிருப்பாரு. முனுசாமி அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டு தேர்ட்டி டூ அந்த ரெண்டு வருஷத்துல வந்து முனுசாமி அமைச்சரவை வந்து இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப twenty one to twenty six யாருன்னா பனகல் அரசர் இருந்திருப்பாரு. அவர் ஏன் இங்க நம்ம பாக்குறோம் அப்படின்னா சோ இளம் வயதிலே வந்து கலைஞர் கருணாநிதி அவர்கள் இவருடைய அந்த சாதனைகளை பற்றி கூறக்கூடிய ஒரு நூலை வந்து படிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் தான் இவருக்குள்ள வந்து பார்த்தோன்னா நிறைய மாற்றங்கள் வர ஆரம்பிச்சிருக்கும். அப்ப பி தான் வந்து இதுக்கான ஆன்சர். அடுத்து வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம், வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என கலைஞர் இந்திய எதிர்ப்புக்கு எதிராக மாணவர்களை ஒன்றிணைத்த போது அவரின் வயது.
ஸோ பாருங்க, அப்பவே இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக என்ன பண்ணிருக்காரு, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருப்பாரு, சொல்லியிருப்பாருங்க. இது ரெண்டு இடங்கள்ல கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஒன்று, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் என முழங்கியவர் யாருன்னு கேட்கலாம், கலைஞர் கருணாநிதி அவர்கள். ரெண்டாவது, இந்த இடத்துல தேவையான நிறுத்தற்குறிகளை இடுக அப்படின்னு சொல்லிட்டு நம்மளாம் கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ எங்கெங்க நிறுத்தற்குறிகள் வரும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இங்க வாருங்கள் அப்படின்ற இடத்துல ஒரு மேற்கோள் குறி வரும், சென்றிடுவோம் அப்படின்ற இடத்துல ஒரு மேற்கோள் குறி வரும், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சென்றிடுவோம் அப்படின்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆச்சரியக்குறி வரணும். ஓகேங்களா? இதையும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதனால ஞாபகம் வச்சுங்க. அப்ப எவ்வளவு வயது இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு பதினான்கு வயது. சீதாங்க இதுக்கான ஆன்சர். தன்னுடைய பதினான்கு வயதுல என்ன பண்ணிருப்பாருங்க, இந்தி எதிர்ப்புக்காக என்ன பண்ணிருப்பாரு, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றிடுவோம் சொல்லிட்டு அங்க இருந்த இளைஞர்கள் வந்து ஒன்று திரட்டியிருப்பாரு. அப்போ அவரோட வயது பதினான்கு. அடுத்து, இளமை பருவத்தில் யாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் கலைஞரை ஈர்த்தன? பாருங்க, இளமை பருவத்திலே வந்து பாத்தீங்கன்னா யாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் வந்து கலைஞர் அதிகமா ஈர்த்திருக்கும் அப்படின்னு பார்த்தா யாருங்க? சூப்பர், இது ஈஸியா எடுத்துருவீங்க ஆன்சர் பெரியார். ஓகேங்களா? சோ தந்தை பெரியாருடைய அந்த பகுத்தறிவு கருத்துக்களால கலைஞர் என்ன பண்ணப்பட்டிருப்பாருங்க, அதிகமா ஈர்க்கப்பட்டிருப்பாரு. ஓகேங்களா? சோ இவங்க மூணு பேரையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். பட்டுக்கோட்டை, அழகிரி, அறிஞர் அறிஞர் அண்ணா. சோ இவங்க மூணு பேருமே வந்து பாத்தீங்கன்னா மேடை பேச்சு. சோ இவங்களால தான் வந்து பாத்தீங்கன்னா மேடை பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா இவர் அதிகமா வந்து ஈடுபட்டிருப்பாரு. ஓகேங்களா? சோ பட்டுக்கோட்டை அழகிரியா இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவா இருக்கட்டும், இவங்களா இவங்களோட மேடை பேச்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேச்சாற்றலை கவர்ந்துதான் மேடை பேச்சுக்கு வந்து அதிக ஆர்வம் வந்து அவருக்கு வந்திருக்கும். ஆனா யாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் இவர் ஈர்த்திருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பெரியாருடையது. ஓகேங்களா? அப்ப டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகே, இந்த டென் கொஸ்டின்ஸ் வேகமா உங்களுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துட்றேன். ரொம்ப முக்கியமான ஒரு லெசனுங்க, நல்லா பாத்துங்க. இயற்பெயர் மறைந்து இட்ட பெயர் நிலைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். ஸோ இதுல எல்லாமே கலைஞரை பற்றி அன்பழகன் சொன்னது. பழுமர பழுமரக்கனி பயன் கொள்ளும் பேச்சாளர், படித்தவரை கவரும் ஆற்றல் கொண்ட எழுத்தாளர், தொட்டது துலங்க துறை தூரம் தம் முத்திரை பதிக்கும் திறமையாளர், முத்தமிழிலும் வல்ல வித்தகர். இதெல்லாம் வந்து கலைஞரை பற்றி அன்பழகன் ஐயா அவர்கள் கூறியது. கலைத்துறையில் வாகை சூடிய படைப்பாளர் யாருன்னு கேட்டா அதுவும் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் தான். அடுத்து செந்தமிழுக்கு ஒரு தீமை எனில் தம்முயிரும் தந்திட துணியும் தியாக திருவுருவம் என கலைஞரை புகழ்ந்தவர் யார் அப்படின்னா அதுவும் அன்பழகனார் தான் வந்து என்ன பண்றாரு, கலைஞரை வந்து புகழ்றாரு. அடுத்து தாம் எழுதிய புதையல் என்னும் புதினத்தில் தான் குழந்தை உள்ளத்துடன் வந்து கலைஞர் நிறைய விஷயங்கள் எழுதியிருப்பாரு. அப்போ புதையல் தான் இதுக்கான ஆன்சர். இசை முகூர்த்த புலமும் வேளாண் செழித்த நிலமும் உள்ள மாவட்டம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா எதுங்க, திருவாரூர் மாவட்டம். அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் பிறந்த மாவட்டம். சோ கலைஞரை பற்றி நான்கு கூற்றுகள் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சோ திருவாரூர் மாவட்டம் திருக்குவளையில பிறக்கிறாரு. நைன்டீன் டுவெண்ட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் திங்கள் மூன்றாம் நாள் வந்து என்ன பண்றாரு, பிறக்கிறாருங்க. இவருடைய பெற்றோர் பெயர் முத்துவேல் மற்றும் அஞ்சுகம் அப்படின்றத இவருடைய தந்தை மற்றும் தாயார் பெயர். இவருக்கு மூன்றாவது மகனாக பிறந்தார்னு வந்திருக்கணும். சோ நான்காவதுன்றது தவறா இருக்கு. அப்போ ஒன்னு ரெண்டு மூணு மட்டும்தான் இங்க சரி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சென்னை மாகாணத்திற்கு நீதி கட்சியின் சார்பாக முதலமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா யாருங்க? சூப்பர், பனகல் அரசர். பனகல் அரசர் தான் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் வரல இருந்திருப்பாரு. ஓகேங்களா? நான் சொன்ன ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுல இருந்து நம்மளுக்கு ஜிகே கொஸ்டின் வரது கூட வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, வாருங்கள் எல்லோரும் போருக்கு சென்றுடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய எதிர்ப்புக்கு எதிராக வந்து மாணவர்களை கூட்டின்னு போறப்போ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய வயது வந்து பதினான்கு.
இளமை பருவத்திலே வந்து யாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் இருந்திருக்கும் அப்படின்னா பெரியாருடைய பகுத்தறிவு கருத்துக்கள் வந்து இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோக்கால உங்களுக்கான ஒரு கொஸ்டின் கொடுக்குறேங்க. ஸோ கலைஞர் டேஷ் என்னும் தலைப்பில் ஆற்றிய சொற்பொழிவு பலராலும் பாராட்டப்பட்டது. ஸோ கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா டேஷ் அப்படின்ற தலைப்பில் வந்து ஒரு சொற்பொழிவு ஆற்றிருப்பாரு, அது பலராலும் வந்து மிகவும் அளவு பாராட்டப்பட்டிருக்கும். அது நான்கு நான்கு வந்து கீழே கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்றத நீங்க வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களுக்கு இது பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ அப்புறம் இன்னொரு கேஸ், இந்த வீடியோவில் நான் இன்னொரு விஷயம் ஒரு ஓகேவா ரெண்டு விஷயம் சொல்லிடணும். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கான ஆன்சர் கமெண்ட்ல சொல்லிடுறீங்களா? முதல் விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசியல் பதிவு அல்ல, இது வந்து நம்ம தேர்வு நோக்கிய பதிவு. ஓகேங்களா? ஸோ அதை நான் தெளிவுபடுத்திடுறேன். ஏற்கனவே வந்து சில பேர் இடம் உடம்பா கமெண்ட் போடுறீங்க. ஓகேங்களா? அதனால இது வந்து தேர்வுக்காக மட்டுமே போடப்பட்ட பதிவு. ஓகேங்களா? அது தெளிவாக எடுத்துங்க. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த Tamil eligibility test வந்து மேக்ஸிமம் இன்னும் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் டேஸ்ல வந்து உங்களுக்கு வந்து மொத்தமாக முடிஞ்சிடும். ஸோ இந்த வாரம் சண்டே வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் வச்சா உங்களால் எழுத முடியுமா? Tamil eligibility test வந்து ஒரு ஃபுல் டெஸ்ட் ஓகேங்களா வச்சா உங்களால் அட்டன் பண்ண முடியுமா அப்படின்றதான் வந்து உங்களுக்கான கேள்வி. ஸோ டைம் போதுமா அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே அப்படின்னா ஒரு பக்கம் ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சண்டேவோட Tamil eligibility test வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.